ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காலை வணக்கம். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கிறேன். பாப்பா வேறு சாப்பிட்ருக்குறா. இங்கே பார்த்தீங்களா, பாப்பா சாப்பிட்றா. ஹாய் சொல்லுமா. ஹாய், சாப்பிட்டீங்களா? கேளு கேளு, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? காயா? ஏ சூப்பர். கிளம்பிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்கு. நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க. நைட்டு வீடு வரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி ஆயிடுச்சு. ஏன்னா தூக்கமே வரல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நைட்டு கடையில் போய் சாப்பிட்டு வந்து கரெக்டாக 3 முக்கு ரோட்டில் நின்று லைவ் போட்டு நின்றுட்டு இருந்தேன், அது உங்களுக்கே தெரியும். அப்புறம் வந்து இளவரசன் அவர் வந்தார். வந்துட்டு கரெக்டாக நாங்கள் நைட்டு போய் சாப்பிட்டு மறுபடியும் போய் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு நடு காட்டுக்குள்ளே வந்து எப்போவும் நிற்கிற இடத்துல நின்று ஒரு 1 மணி ஆயிடுச்சுங்க. வந்தது போனது நிறையா பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அப்புறம் கரெக்டாக வீடு வரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணிக்கு வந்து வீட்டில் வந்து இறக்கி விட்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிட்டார். வாங்க அங்கே போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நான் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க போகலாங்க, ஏன்னா நீங்களும் போய் படுத்து தூங்குங்க, நான் எந்திரிக்கிறதுக்கு காலையில் 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன், நீங்கள் வந்து நேரத்தில் எந்திரிக்கிற ஆள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படிங்களா, சரி ஓகேங்க, சரி இந்த காலையில் எந்திரிச்சிட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்பூர் போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் வந்து போயிட்டு எப்படி இருந்தாலும் சாயங்காலம் ஒரு 3 மணி ஆயிரும். வந்தது கடைசியில் ஒரு அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் வீடியோ வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் வந்து இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு இது எடுத்து போட்டு விட்றேன். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹோம் டூர் வீடியோ போடுறேன் நான். சரிங்களா? ஒரு சின்ன அப்டேட்டு. காலையில் ஒன்றும் சாப்பிட்லிங்க, இனி போய் போகிற வழியில் சாப்பிட்டு கிளம்புறேன் நான். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்.